வலைக்கும் சலாம்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه. கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈருலகநாதர் அகிலத்தின் போதகர் அல்லாஹ்வின் ஹபீப், நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவட்டுமாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமதானுடைய காலகட்டம், தராவீஹினுடைய தொழுகையெல்லாம் முடித்ததற்கு பின்னால் நாம் ஒரு நல்ல காரியத்திற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான ரமதான்களை சந்தித்து அதை பாக்கியமாக கழிப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமதானுடைய மாதம் என்று சொன்னாலே அது நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய மாதம்தான். எந்த விஷயங்களை தொட்டாலும் சரி, குர்ஆன் ஓதுகின்றோமா அதற்கும் நன்மைகள் அதிகம். தொழுகின்றோமா, ஒரு ஃபர்தை தொழுதால் எழுபது ஃபர்தை நிறைவேற்றிய நன்மை. ஒரு நஃபிலான வணக்கத்தை நிறைவேற்றினோம் என்று சொன்னால் ஒரு ஃபர்தை நிறைவேற்றிய நன்மை. இப்படி ரமதானுடைய காலகட்டத்திலே எதை தொட்டாலும் நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய ஒரு மாதம்தான் புனிதமான ரமதானுடைய மாதம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக எல்லா காலகட்டத்திலேயும் நமக்கு சதக்காவினுடைய தர்மம் செய்யக்கூடிய சில பழக்கங்கள் இருந்தாலும் கூட ரமதானினுடைய அந்த காலகட்டத்திலே அதிகமாக அதை நடைமுறைப்படுத்துவது இன்னும் நன்மைகளை நமக்கு அதிகமாக ஏற்படுத்தி தரும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கின்றேன், நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்திலே இருந்து நீங்கள் சதக்கா செய்வதன் காரணத்தினாலே, கொடை கொடுப்பதின் காரணத்தினாலே அது ஒருபொழுதும் உங்களுடைய பொருளாதாரத்தை குறைக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனுடைய விஷயத்திலே நாம் கவனத்தை இன்னும் அதிகமாக்க வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னா, பொருளாதாரம் நம்மிடத்திலே இருக்கின்ற பொழுது அதை எடுத்து கொடுக்கின்ற பொழுது அது பொருளாதாரம் குறைந்து விடுமோ என்கின்ற ஒரு பயத்தை நமக்கு ஷைத்தான் ஏற்படுத்துவார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போன்று, ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயம் காட்டுவான், ஏய் அவனை பாரு, இப்ப உன்ன மாதிரி தான் வந்து அள்ளி அள்ளி கொடுத்து அவன் ஒண்ணுமில்லாம உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி பயங்காட்டுவான். ஆனால் நீங்கள் அந்த பயங்காட்டத்திற்கு பயந்து விடாதீர்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை விட சிறப்பான முறையிலே ரப்பு உங்களுக்கு தருவான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. வரலாற்றுல வந்து ஹாத்தம் தாய் என்பதாக சொல்லுவார்கள். நாங்கள் ஓதக்கூடிய அந்த அரபி மதரசாவினுடைய அந்த கிதாபுகளிலே ஹாத்தம் தாயை பற்றி கொடை எங்கெல்லாம் வருகின்றதோ, சதக்காவினுடைய அந்த பேச்சு எங்கெல்லாம் வருகின்றதோ இவருடைய பெயரும் அங்கே சேர்ந்து வரும். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு கொடை கொடுக்கக்கூடியவர்கள். இவருக்கு ஏன் வந்து நபியினுடைய காலத்திற்கு முந்தைய காலத்திலே வாழ்ந்தவர், நபியை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை. ஆனா அவருடைய மகனார் ஹதி என்பவர் நபியை கொண்டு ஈமான் கொண்டு விட்டார். ஆனால் நபியினுடைய காலத்துக்கு முன்னால் வாழ்ந்தவர் ஹாத்தம் தாய் என்பவர் நல்ல மனி நல்ல மனிதர். இன்னும் சொல்ல போனால் தையி என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தாரினுடைய கூட்டத்திற்கு மன்னராக அரசராக அவர் இருந்தார். அவர் சொல்றாரு, எனக்கு பொருளாதாரங்கள் வந்து ரொம்ப சேர்க்கணும், அதன் மீது வந்து எனக்கு தேட்டங்கள் அதிகமாகணும், இன்னும் சேமித்து வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே வந்தது என்று சொன்னால், யாருக்கும் கொடுக்க கூடாது, நம்மளே சேர்த்துக்கிட்டே இருக்கணும் என்கின்ற மோகம் என்னுடைய உள்ளத்திலே அதிகமாக என்று சொன்னால், இந்த உலகத்திலே நான் இருப்பதை விட மரணமாகுவதை நான் பிரியப்படுகின்றேன் என்பதாக சொன்னார். அப்படிப்பட்ட அந்த ஹாத்தம் தாய் ரொம்ப கொடை கொடுக்கக்கூடியவர். அவர் சொல்றாரு, அவருக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு ஆள் வந்து விருந்துக்காண்டி வந்து அழைச்சிருந்தார். நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்காக வேண்டி அழைக்கப்பட்டார். ஹாத்தம் தாயும் அவருடைய மந்திரிமார்களும் அந்த வீட்டிற்கு விருந்திற்காக வேண்டி சென்றார்கள். வீட்டுக்கு சென்றா ஒரு இரவு நேரத்தினுடைய விருந்து, என்னென்ன உணவுகள் எல்லாம் இருக்குமோ எல்லா உணவுகளுமே அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. வானத்திலே பறக்கக்கூடியது, தண்ணீரிலே மிதக்கக்கூடியது, என்னென்ன உணவுகள் எல்லாம் இருக்கின்றதோ எல்லா உணவுகளுமே அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அப்ப ஹாத்தம் தாய் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. அதுல ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்டாரு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்ப அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்டு சொன்னாரா வந்து, இந்த பொ இந்த இது ரொம்ப டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்னதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆட்டினுடைய மூளை. அந்த ஆட்டினுடைய மூளை வந்து ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. இப்படி வந்து மன்னர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஏ இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து மன்னர் சொன்னார், மந்திரி மகள் நீங்களே சாப்பிட்டு பாருங்க, இது ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். வந்து இப்ப மந்திரிமார்கள் சாப்பிட்டாங்களாம். வீட்டுக்காரர் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லிட்டு அந்த மூளையை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மூளை வந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல மந்திரி சொன்னாரு, எப்பா போதும் நிறுத்திருங்க, நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஹாத்தம் தாய் மந்திரி சொன்னார். ஹாத்தம் தாய் சொன்னாப்ல. சாப்பிட்டு முடித்து வெளியிலே வந்ததற்கு பின்னால் வீட்டினுடைய வாசலை பார்க்கின்றார். இரத்த ஆறா ஓடுது. என்னது? இரத்த ஆறா ஓடுகின்றது. வீட்டுக்கார்ட்ட கேட்டாரு, என்னங்க இங்க இரத்த ஆறா ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது வீட்டுக்காரர் சொன்னார், ஹாத்தம் தாய் அவர்களே, மன்னர் அவர்களே, நீங்கள் மூளையை சாப்பிட்டீர்கள், ரொம்ப ருசியா இருக்குது, டேஸ்டா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. என்கிட்ட ஒரு நூறு ஆடு இருந்துச்சு, அந்த ஆடை ஃபுல்லாத்தையும் அறுத்து தலையில் உள்ள மூளையை மாத்திரம் எடுத்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த விஷயத்த தன்னுடைய மந்திரி சபையில வந்து ஹாத்தம் தாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். தன்னுடைய மந்திரி சபையில ஹாத்தம் தாய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, உலகத்துல வந்து என்னை தான் கொடையாளி கொடையாளி என்பதாக எல்லோரும் சொல்கின்றார்கள், ஆனால் உண்மையிலே நான் கொடையாளி அல்ல. எனக்கு ஒரு ஆள் விருந்து கொடுத்தாரே, என்னுடைய விருந்துக்காக வேண்டி, என்னுடைய டேஸ்டுக்காக வேண்டி அவர்கிட்ட இருந்த நூறு ஆட்டையும் அறுத்து எனக்காக வேண்டி, என்னுடைய மந்திரிகளுக்காக வேண்டி உணவு கொடுத்தாரே, அவர்தான் உண்மையான கொடையாளி என்பதாக தன்னுடைய மந்திரி சபையில சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது மந்திரிகள்ட்ட சில பேர் கேட்டாங்களா, சரி நீங்க பார்த்துட்டு சும்மா வந்திருக்க மாட்டீங்களே ஹாத்தம் தாய் அவர்களே, அவர் நூறு ஆடை கொடுத்தாரு, நூறு ஆடை அறுத்து உங்களுக்கு மூளையை கொடுத்தாரு, ஆனா அந்த செய்தியை பார்த்துட்டு நீங்க சும்மா வந்திருக்க மாட்டீங்களே, நீங்க ஏதாவது செஞ்சிருப்பீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ஹாத்தம் தாய் சொன்னாரா, ஆமா, நான் ஒரு ஆயிரம் ஒட்டகையை அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன், எனக்காக வேண்டி நூறு ஆடு அறுத்தாரு, ஆனால் ஆயிரம் ஒட்டகையை கொடுத்து வந்தேன். ஆனால் இப்ப உடனே மந்திரி சபையில கேட்டாங்களா வந்து, அப்ப நீங்க தானே கொடையாளி, அவரால் நூறு ஆடு தான் அறுத்தாரு, அதுக்கு பகரமா நீங்க ஆயிரம் ஒட்டகையை கொடுத்துட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ஆத்தம் தாய் சொன்னார்களா வந்து, என்னிடத்திலே பல்லாயிரம் ஒட்டகைகள் பல்லாயிரம் குதிரைகள் இருக்கின்றது, ஆனால் அவரிடத்திலே நூறு ஆடு மட்டும்தான் இருந்துச்சு, இன்னும் பத்து ஆடுகள் கூடுதலாக இருந்தாலும் கூட எனக்காக வேண்டி அவர் அறுத்திருப்பார், உண்மையிலேயே அவர்தான் கொடையாளி என்பதாக ஆத்தம் தாய் சொன்னதாக வரலாற்றிலே சொல்லி காட்டுவார். எதற்காக வேண்டி சொல்கின்றோம் என்று சொன்னால், நாம் நாம் செலவழிக்கக்கூடிய அந்த செலவும் கூட நம்முடைய ஆகிரத்திற்கு அது உயர்வை ஏற்படுத்தி தரும், நம்முடைய பொருளாதாரத்தினுடைய வளத்திற்கு அது காரணமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதனால வந்து மற்ற காலங்களில் வந்து நம்ம சதக்கா செய்கிறோம், மற்ற காலங்களில் வந்து நமக்கு என்ன செய்யணும், பொருளாதாரத்தை செலவு செய்கின்றோம் என்று சொன்னால், ரமதானுடைய காலம் என்பது அது நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட மாதங்களிலே நாம் தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், மற்ற குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த ஈடுபாட்டிலே இருக்கின்றோம், திக்ரினுடைய ஈடுபாட்டிலே இருந்தாலும் கூட நாம் பொருளாதாரத்தை கொஞ்சம் ஏழைகளுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, சிரமப்படக்கூடியவர்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை நாம் செலவு செய்வ செலவு செய்வதன் காரணத்தினாலே நம்முடைய கல்வை அல்லாஹ் தூய்மையாக்குவான், நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா செழிப்பானதாக ஆக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஹலாலான பொருளாதாரத்தை தந்தருள்வானாக. அதிலிருந்து சதக்கா செய்யக்கூடிய, ஜக்காத் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகள், சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. எல்லாவற்றையும் அவருடைய மேலான பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் நமக்கு தந்து இந்த ரமலானுடைய அந்த காலகட்டத்தை பாக்கியமாக கழிப்பதற்கும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே நடப்பதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.